வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமணி கொழுக்கட்டை நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் இது. நம்ம எதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா டக்குன்னு இதை பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். நான் கடை மாவு வச்சு தான் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா பொன்னிறமாக கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் 2 பச்சை மிளகாய் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதேமாரி கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பச்சை மிளகாய் கருவேப்பிலையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் பச்சை மிளகாய். இப்போ வந்து பெருங்காயத்தூள் பெருங்காயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். பாருங்கள், நல்லா சிவந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நான் இந்த கப்பால் தான் மாவு எடுக்க போகிறேன். அதனால் இந்த கப்பில் 1.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு கப்பு மாவுக்கு 1.5 கப்பு தண்ணி ஊற்றிக்குங்க. அதுக்கு மேலே தண்ணி ஊற்றாதீங்க. பாருங்கள், 1.5 கப்பு தான் ஊற்றிருக்கேன் நான். இப்போ இந்த தண்ணியிலே நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இப்போ இதில் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் போடுறேன் நான். தேங்காய் துருவல் நிறையா போட்டால் ஒரு 1/4 கப்பு அளவு போட்டுக்குங்க நீங்கள். நான் ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் போட்டிருக்கேன். தேங்காய் துருவல் கொஞ்சம் நிறையா போட்டால் நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. அந்த உப்பு கரையணும் பாருங்களேன், அதனால் நல்லா கலந்து விட்டுக்குங்க. தண்ணி நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தண்ணி ஊற்றணும் பாருங்களா கப்பில். அதே கப்பில் நான் ஒரு கப்பு நான் மாவு எடுத்துருக்கிறேன் நான். இது கடை மாவு தாங்க. இது அரிசி மாவு கடை மாவு தான் எடுத்துருக்கேன் நான். இடியாப்ப மாவு எடுத்துருக்கிறேன் நான். இப்போ மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கலந்துக்குங்க. மாவுலாம் கட்டி தட்டாதுங்க, நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பயப்படாமல் கலந்துருங்க, ஒன்றும் ஆகாது உங்களுக்கு. கட்டிலாம் தட்டாது நல்லா. தண்ணி வந்து 1.5 கப்பு ஒன்றே வச்சுக்கோங்க போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் லைட்டாக கலந்து கொடுத்துட்டு நீங்கள் தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒன்றும் பயமே தேவையில்லை. கட்டி போட்டுடுமா வேகுமா வேகாதான்னு பயமே தேவையில்லை. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
அதனால் நல்லா சுருண்டு வரணும், அதெல்லாம் தேவையில்லை. அந்த தண்ணி நல்லா கொதிச்சோடனே மாவை கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா போதும். பாருங்கள், மாவு நல்லா கலந்து விட்டுட்டோம் பாருங்கள். இப்போ வந்து ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும் போதும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாவு நம்ம சரியாக கலக்கலைனா கூட அந்த 10 நிமிஷம் ஹீட்லேயே நல்லா வெந்துவிடும் உங்களுக்கு மாவு. பாருங்கள், நான் ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்துகிட்டு இப்போ மாவு எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ நல்லா கலந்துக்குங்க. நல்லா சூடு ஆறுனதை கலந்துக்குங்க. நான் கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போதே கலந்துடுறேன். நீங்கள் உங்களுக்கு சூடு பொறுக்கலைன்னா கொஞ்சம் ஆறினோடனே நல்லா கலந்துக்குங்க நீங்கள். இப்போ மாவு நல்லா கலந்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கலந்துட்டேன் பாருங்கள். நல்லா கட்டைகள் இல்லாமல் கையில் நல்லா கலந்துக்குங்க மாவு. இப்போ உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் பிடிச்சிங்க. நீங்கள் பெருசாகவும் பிடிச்சிக்கலாம், இல்லை மீடியம் சைஸ் பிடிச்சிங்க. நான் ஆமணி கொழுக்கட்டை மாரி சின்ன சின்னதாக பிடிக்கிறேன் நான். இந்த மாதிரி பிடிச்சிக்குங்க. இப்போ எல்லா மாவும் நம்ம உருண்டை பிடிச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் இந்த சைஸில் பிடிச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், நான் எல்லா மாவுலேயும் நான் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி எல்லாம் ஒரே மாதிரியாக வர அளவுக்கு பார்த்து பிடிச்சிக்குங்க. இப்போ ஸ்டவ்வில் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன் நான். தண்ணி நல்லா கொதித்து வருது பாருங்கள். இந்த மாதிரி பிளேட் இருந்தால் வச்சுங்க. அப்படி இந்த பிளேட் இல்லைன்னா இட்லி தட்டில் கூட வச்சா நீங்கள் ஆவி கட்டிக்கலாம், வேக வச்சுக்கலாம். நீங்கள் நான் இந்த பிளேட் வச்சுருக்கேன். நீங்கள் அதில் எண்ணெய் கூட தடவிக்கலாம். நான் எண்ணெய்லாம் தடவலை, அப்படியே தான் வைக்கிறேன் நான். நீங்கள் எண்ணெய் தடவிக்கலாம், இல்லைன்னா ஒரு வாழை இலை கூட அதில் போட்டுக்கலாம். நான் அப்படியே தான் வச்சுருக்கேன். நம்ம பிடிச்ச கொழுக்கட்டையெல்லாம் அப்படியே வச்சுருக்கேன். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிக்குங்க. ஒரு 10 நிமிஷம் கிட்ட, 8லேருந்து 10 நிமிஷம் போதும். அதுக்கு மேலே வேக வைக்காதீங்க. ஏன்னா மாவு நல்லா நம்ம கலந்துட்டோம் பார்த்தீங்களா, முன்னாடியே நல்லா வெந்துருச்சு மாவு நமக்கு. ஒரு 10 நிமிஷம் வேகட்டும் போதும். ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியமாகவே வச்சுக்கோங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டில் வச்சிடாதீங்க. பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன் நான். இப்போ நல்லா மினுமினுன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மினுமினுன்னு கொழுக்கட்டையோ இல்லை இதுமாரி ஆமணி கொழுக்கட்டையோ நல்லா இந்த மாதிரி மினுமினுன்னு வந்ததுன்னா உங்களுக்கு வந்து கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு உங்களுக்கு. இப்போ நம்ம கொழுக்கட்டையெல்லாம் எடுத்துக்கலாம். இது அப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு கார சட்னியாக, நான் ஏற்கனவே ரெண்டு மூணு ஸ்நாக்ஸ் ரெசிப்பியில் நான் கார சட்னி போட்டிருக்கேன். அதோட வீடியோ உங்களுக்கு ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. அந்த கார சட்னி தொட்டுன்னு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஆமணி கொழுக்கட்டை. பாருங்கள், கொழுக்கட்டை இப்போ ரெடி ஆகிடுச்சு. புட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள்.
நல்லா சாஃப்டாக வந்துருக்குது கொழுக்கட்டை. இதேமாதிரி செய்து நல்லா உங்கள் பசங்களுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிட்லாம், அதேமாதிரி நைட்டு டின்னராகவும் சாப்பிட்லாம், அதேமாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். நீங்கள் இது டக்குன்னு செய்யலாம். நம்ம வீட்டில் அரிசி மாவு இருந்ததுன்னா போதும், டக்குன்னு இதை இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து கார சட்னி அரைச்சி சாப்பிடுங்க. நான் அந்த சட்னியோட வீடியோ வந்து ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. நீங்கள் உங்கள் பசங்களுக்கு லஞ்சு பாக்ஸில் கூட இதை வச்சு கொடுக்கலாம். காலையில் எழுந்து செஞ்சு கூட லஞ்சு பாக்ஸில் வச்சு கொடுக்கலாம். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட அளவுலாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோட நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் மறக்காதீங்க. வணக்கம்.